வணக்கம் இல்ல, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா பீட்சா தாங்க செய்ய போறோம். என்னடா இது ஏற்கனவே பீட்சா செஞ்சு எப்படின்னா திரும்ப செய்யற அப்படின்னு வந்து கேட்கலாம். எங்க ஊர் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்தேன். அங்கே போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஜூஸ் குடிக்கலான்னு திறந்தேன். உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை இருந்தது. என்னடா பார்த்தா ஒரு பீஸாங்க. அது ரெடிமேட் பீஸாவா. அதை பாருங்க, நைஸாக உங்களுக்கு தெரியாம முதுகுக்கு பின்னாடி வச்சு ஆட்டையை போட்டு வந்துட்டான். நம்ம எப்போ சுட்டு தான் பார்த்துருப்பீங்க, இல்லை சுட சுட சுட்டு எடுத்து வந்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து 5 நிமிஷத்தில் தோசைகள்லேயே போட்டு எடுத்து அப்படியே துண்ணுலாமா, அதனால தான் சுட்டு ஆட்டையை போட்டு வந்துட்டான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேருக்கு இன்னைக்கு உணவளிக்க போறாங்க. அது வந்து நாங்கள் இல்லை, பிரான்ஸ் மற்றும் கனடால இருந்து என்விஎன் சிஸ்டர்ஸ் அந்த உணவளிக்க சொல்லியிருக்காங்க. 2009 நடந்த வன்னியில் நடந்த கடைசி போர்ல அவங்களோட அம்மா மேரி ஜெசிந்தாங்கிறவங்க வந்து கொல்லப்பட்டாங்க. அவங்களோட 13ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காகவும், அதுவும் அவங்களோட
மரியநாயகம் அவங்களோட
74வது பிறந்த நாளுக்காக வந்து எல்லாருக்கும் உணவளிக்க சொல்லியிருக்காங்க. அங்கே 100 பேருக்கு பிரியாணி, அதுவும் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் பிரியாணி, சிக்கன் 65, அவர் மட்டும் கத்திரிக்காய் கொஸ்து வெங்காய கொஸ்து வச்சு அப்படியே பரட்டி எடுத்துட்டு போய் கொடுத்து எல்லாருக்கும் கொடுக்க போறோம்.
அது மட்டும் இல்லாமல் முட்டை, வாழைப்பழம், ஸ்வீட்டு எல்லாமே வச்சு கொடுக்க போகிறோம்.
ஸ்வீட்டு, பாயசம்
பாயசம் ஒரு வாட்டர்
அங்கே இருங்க. இந்த புது வருஷத்தில் ப்ரிடிக்ட் பண்ணுறது மூலமாக, கெஸ் பண்ணுறது மூலமாக நிறைய ப்ரைஸஸ் வின் பண்ணலாம். அதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. அதுக்கான பிளாட்ஃபார்ம் தான் Fun88 சைட்லேருந்து கொடுக்குறாங்க, பெட் B2B. இந்த ஆப்ல நம்மளோட ஃபேவரட் கேம் கபடி இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ தான் கபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க ஜஸ்ட் ப்ரிடிக்ட் பண்ணி கெஸ் பண்றது மூலமா நிறைய பிரைஸ் வின் பண்ண முடியும். இது மட்டும் இல்ல, மற்ற கேம்ஸ் கிரிக்கெட், ஃபுட்பால், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா India versus South Africa leagues, அது மட்டும் VPL leagues, இந்த மாதிரி லீக்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இதில் நீங்க வந்து கெஸ் பண்ணி ப்ரிடிக்ட் பண்றது மூலமா மணி அண்ட் பிரைஸ் நீங்க வந்து வின் பண்ணலாம். ஆப்போட பிராண்ட் அம்பாசிடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் கிரிக்கெட்டர் டேரன் சமி தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுல நிறைய வித்ட்ராவல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து ஃபாஸ்ட் வித்ட்ராவல் நீங்க வந்து பண்ணிக்கலாம். இது வந்து சேஃப் அண்ட் செக்யூர், அதுவும் வெரிஃபை பண்ணி தான் பண்ணுவாங்க. இதில் நீங்க வந்து லைவா மேட்சஸும் பார்க்க முடியும், பிரைசஸும் வின் பண்ண முடியும். இதுல பாத்தீங்கன்னா லைவா நீங்க வந்து கேசினோஸும் பாத்துக்கலாம். இதுல 7 டிஃபரன்ஸ் கேமிங் வெண்டார்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்ல, 200க்கும் மேற்பட்ட கேசினோ கேம்ஸ் இருக்குதுங்க. அதுவும் லைவ் கேமிங் டேபிள்ஸ் ரியல் டீலர்ஸோட இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா அஃபிஷியல் பார்ட்னர் அண்ட் ஸ்பான்சரா பாத்தீங்கன்னா English Premier League veg team and Caribbean Premier League veg. இதுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க டெபாசிட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து B2B வந்து 400% உங்களுக்கு வந்து சைன் போனஸ் கிடைக்குது. அதாவது பாத்தீங்கன்னா நீங்க வந்து 500 டெபாசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 2000 உங்களுக்கு கிடைக்கும். இதுல வந்து எதுக்காக வெயிட் பண்றீங்க? கீழ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. தோசைகளே
சிலிண்டரு அடுப்பு
அடுப்பு பத்த வச்சிருவோமா?
வைடா தோசைக்கல்ல
வச்சாச்சே. அப்போ அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க பீஸா. மக்கா கடையில வாங்குற மாதிரியே இருக்குங்க. இந்த பீஸாவோட பாத்தீங்கன்னா இன்னும் என்னமோ கொடுத்துருக்காங்க. உள்ள பாப்பா எடுத்து எங்க பாருங்க, இட்லி பொடி மாதிரி ஒண்ணு இருக்கு. பாதி அரைச்ச மொளா வச்சு கொடுத்துருக்கானுவா. இது மேல தூவுறதுக்கா இருக்கும், எடுத்து வச்சுப்போம். அதிகம் சூடாயிடுச்சு தோசைக்கல்லு, நெய்யை ஊத்திப்போம். ஊத்துங்கம்மா ஊத்துங்கம்மா. இப்போ அங்க பாருங்க நம்மளோட பீஸாவை பாருங்க. அந்த ஆலிவ்லாம் போட்டு சீஸ்லாம் மேலே நிறைய தூவி பயங்கரமா இருக்குங்க. இப்பயே நாக்கில் எச்சி ஊறுது, அப்படியே கடிச்சு தின்னலாம்னு தோணுது.
பேசாத.
வச்சிட்டோம்ல அக்கா மக்கா, எப்படி இருக்கு பாருங்க. நண்பர்களே, இந்த டிவி விளம்பரத்துலாம் பார்த்தீங்கன்னா பீஸா விளம்பரம் வரும் பாருங்க. அதில் வந்து அந்த பீஸாவை எடுத்து அப்படியே கடிச்சு இழுப்பான். அப்படியே பார்த்தீங்கன்னா ஜவ்வு மாரி வருங்க அதில் இருக்கிற சீஸு. அதுன்னு சொல்லிட்டு அதை நம்பிலாம் போயிட்டு நான் கடையில் போயிட்டு சாப்பிட போனேன். போய் எடுத்து அவன் கொடுத்ததை எடுத்து இழுக்கிறான், ஜவ்வும் வரல ஒன்றும் வரல. அதில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஏமாத்துறானுவான். அதுன்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்டான். எவன்கிட்ட கேட்டான்னு தெரியல, கேட்டான். அவன் சொன்னான், அதெல்லாம் வந்து பெபிகால ஊற்றி விட்டு ஏமாத்துறான்டா, அதை போய் நம்பி வாங்கி திங்கிறேடான்னு சொல்லி நான் அடிச்சு நாய்கறி சமைச்சு சாப்பிட்றேன்னு அனுப்பி விட்டான். சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு இந்த பீஸா வாங்கிட்டு வந்துட்டேங்க. ரெண்டு பொடி கொடுத்துருக்கானோ அதையும் பிரித்து கொட்டி முதல்ல. இந்த பீஸா வேவறதுக்குள்ள பிரியாணி, சிக்கன் 65 எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துருவாங்க. பிரியாணி செய்யறதுக்கு சிக்கன்ல மசாலா கொட்டி ஊற வச்சிடலாம். 5 லிட்டர் தயிர்,
டக்குன்னு
அடுத்து இஞ்சி விழுது, அடுத்து பூண்டு விழுது, பச்சை மிளகா, பழுத்த மிளகா, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ, பட்டை, பிரியாணி இலை, மிளகு, ஜாதி பத்திரி, காரப்பொடி போட்டுப்போம், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், வங்கக்கடல் உப்பு, எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சிருவோம். புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி ஒரு கட்டு, பொரிச்ச வெங்காயத்தை தூவிக்கலாம். எண்ணெய் ஊற்றிப்போம். சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய், நவீன செக்கில் ஆட்டின எண்ணெய் பாருங்க.
எல்லாத்தையும் மேட்ரு சொல்லிட்டு இல்லை.
பிரியாணிக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். மசாலாவில் ஊற வச்ச கறியை கொட்டிக்கலாம். கறிக்கு வந்து தண்ணி ஊற்றவே தேவையில்லைங்க. மசாலாவிலே அந்த எண்ணெயிலே வேகணும் கறி. அப்போதான் அதோட டேஸ்ட் நல்லா தூக்கலாக இருக்கும். வா, பிரியாணி அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த சைடில் நம்ம வந்து 65 பொரிச்சு எடுத்துக்கலாம். 20 கிலோ பாஸ்மதி அரிசி போட்டுருக்கோம்.
அது எண்ணெய் தண்ணியிலே ஊற்றிருக்கணும்.
இருங்க இருங்க, இழுத்து விடுங்க தப்பா சைட்லலாம்.
கரண்டி குழம்பு
பொறுமை பொறுமைடா.
அப்படியே
உள்ள மச்சான் அப்படியே
ஈத்து விடுங்க.
திராட்சை.
பொரிச்ச வெங்காயம் சென்டர்லையும் ஊற்றி விடுங்க லைட்டா. நம்மளோட பிரியாணியை பாருங்க எப்படி ரெடி. பா இங்க பாருங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க.
வாவ், சூப்பராக இருக்கு.
அப்படியே அரிசி அப்படியே முழுசு முழுசா இருக்கு பாருங்க. வாசனையே கம கமன்னு இருக்குது.
கேக் இருக்கு, நான் கேட்டேன்.
நண்பர்களே பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட பீஸாவை எடுத்துட்டு பீஸ் போட்டு சாப்பிட்டு அப்படியே பார்சல் போட்டு எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதான் பிரியாணியை. பீஸா செஞ்ச ரொட்டி தான் கிடைச்சிருக்குது. சீஸ் இழுத்துட்டு வரல ஆமாட்டுங்க. நண்பர்களே பீஸா சுமாராக தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதை பார்சல் போட்டு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் வாங்க. நம்மளோட ஹைதராபாத் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது உள்ள கறி தனியாக எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து அவிச்ச முட்டை, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் 65, பார்சலில் வந்து ஸ்வீட் வைக்கிறதுக்கு பாதுஷா, அடுத்து உள்ள பார்த்தீங்கன்னா வெங்காய ரைத்தா, இந்த சைடு கத்திரிக்காய் ரைத்தா இருக்குது, வாழைப்பழம், அப்புறமேட்டு பாயாசம், ஒரு வாட்டர் பாட்டிலு, மாஸ்கோட சேர்த்து எடுத்துட்டு போய் 100 பேர் கொடுக்க போறோங்க.
100 பார்சலுக்கு எடுத்து வச்சிரு. ஆமாம்.
முட்டை முட்டை ஐயோ ஒரு பிரியாணி,
பிரியாணி, பாயாசம், பால் பண்ணு.
ஒரு பிரியாணி, அது உள்ளே வந்து வெங்காய பச்சடி 65லாம் வச்சாச்சு. அடுத்து ஒரு பாயாசம், அடுத்து பாதுஷா, அதுக்கடுத்து வாழைப்பழம், அப்படியே ஒரு முடிச்சு போட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
மணிக்கு பார்சல் எடுத்து
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பார்சல் வந்து போட்டாச்சு. ஒரு 70 பார்சல் போட்டிருக்கோம். ஏன்னா வந்து 100 தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். இங்கே எங்கள் ஊரில் இருக்கிற மக்கள் சில பேர் வந்து சாப்பாடு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் பார்சல் போடுறதுனால அதை காமிக்க முடியல எங்களால். இந்த உணவளித்து உதவி செஞ்ச NVN sisters அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் மிகப்பெரிய நன்றியை நாங்கள் வந்து
ரொம்ப நன்றிங்க.
நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தெரிவிச்சிருக்கோம் எங்கள் வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக.
ஓரமா ஓரமா வந்துருங்க பஸ், ஓரமா வாங்க. வண்டி மாஸ்கே
போட்டுங்க அத்தா, மாஸ்க் பண்ணோம்.
சரி.
நாங்க தண்ணி இந்தாங்க.
தண்ணி வாட்டர் பாட்டில்.
இந்தாங்க. தண்ணி இந்தாங்க, பிடிச்சிங்க.
ஐயோ, மாஸ்க் ஒன்று கொடுங்க.
Mask mask. இந்தாங்க சாப்பாடு, தண்ணி வாங்கிங்க. சாப்பாடு வாழைப்பழம்லாம் இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பிடுங்க. தண்ணி இந்தாடா.
போய் வாங்கிட்டு போய்.
இந்தாங்க தண்ணி, இந்தாங்க தண்ணி, சாப்பிடு. இந்தாங்க சார், குடி குடி சாப்பிடு. இந்தா.
கொண்டு.
இந்தாங்க பாட்டிம்மா.
வேற யாரும் இருக்காங்களா?
இந்தாங்க தண்ணி, இந்தாங்க. இந்தாங்க சாப்பாடு, தண்ணி. எல்லாரும் மாஸ்க் போட்டுங்க. இந்தாங்க சாப்பாடு, தண்ணி இந்தாங்க. தண்ணி கதிரம்மா, தண்ணி கொடுக்க வராங்க.
ஏய், சாப்பாடு.
உட்காரு உட்காருங்க.
இந்த உட்காருங்க. ஐயோ, ரொம்ப பசியில் இருந்திருக்காங்க போலடா.
இந்தாங்க. பிரியாணி இருக்கு.
பிரியாணி.
தண்ணி சாப்பிடுங்க.
ஏ சாப்பாடு.
சாப்பாடு இந்தாங்க தாத்தா. தண்ணி இந்தாங்க.
தண்ணி தண்ணி கொடுங்க. தந்தாத்தா சாப்பிடாத்தா.
இந்தாங்க தண்ணி, தண்ணி சாப்பாடு இந்தாங்க, சாப்பிடுங்க.
இந்த. என்னடா அங்கே போற?
ஐயா இந்தாங்க சாப்பாடு, தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க. அங்க சாப்பாடு, தண்ணி கொடுங்க. அண்ணா அண்ணா சாப்பிட்றீங்களா?
குடு குடு குடு.
சாப்பாடு, தண்ணி இந்தாங்க, சாப்பிடுங்கண்ணா.
யாருமே சாப்பிடலையா? சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு
இந்தாங்க ஐயா, இந்தாங்க ஐயா. தண்ணி பாட்டில், தண்ணி இதோ இருக்கு. இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்கய்யா. எடுத்துருவா பையங்க. சிக்கன் பிரியாணி இருக்குண்ணா. இந்தாங்கண்ணா. இந்தாங்கண்ணா. வாங்க, யார் இருக்குந்தாங்க.
வருது என்ன பண்றது ஐயா?
இந்தாங்க சாப்பாடு, தண்ணி இந்தாங்கய்யா.
ஐயா நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்களா? நமக்கு என்ன ஊருங்க ஐயா?
சாப்பாடு, தண்ணி, தண்ணி ஒன்று கொடுமா. தண்ணி எடுவோம்மா உனக்கு கொடு. சாப்பாடு, தண்ணி இருக்குந்தாங்க.
நமக்கு இங்கே பக்கத்தில்
சாப்பாடு சாப்பிட்டுட்டா போட்டு தாத்தா இங்கே தான் வரணும்.
நம்மளால பிறருக்கோ பிறரால நமக்கும் வரக்கூடாது.
இந்தாங்க தாத்தா, அவ்வளோதான்.
டேய், அவன் கண்ணுக்கு போட்டு வர்றான் பாரு.
மாஸ்க் போடுங்க ஃபர்ஸ்ட்டு.
மாஸ்கை போட்டுங்க.
இந்த மாதிரி வேலை பார்க்குற இடத்துல வெளியில் வந்து உட்காந்துருப்போம், மாஸ்க் போட்டுக்கோங்க தாத்தா. சாப்பாடு தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க. முதல்ல வெளியில வரீங்க, எல்லா இடத்துக்கும் போகிறோம். தண்ணி தண்ணி. உணவளித்து உதவி செஞ்ச என்விஎன் சிஸ்டர்ஸ், அதாவது கனடாவில் ஒருத்தவங்க இருக்காங்க, பிரான்ஸ்ல 2 பேர் இருக்காங்க. என்விஎன் சிஸ்டர்ஸ் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை,
நீ என கரைந்த உனை நான் கண்ணீரில் கரைப்பதோ, பொன்னே என புகழ்ந்த உனை நான் போனாய் என நினைப்பதோ, முத்தே என மகிழ்ந்த உனை நான் முடிந்தாய் என முழிப்பதோ, அன்பே என அணைத்த உனை நான் ஐயோ என அணைப்பதோ.
தேசம் என்ற வாழ்வுக்காக படிக்கும் நாள் உயிர் கோலம் தான் அது, தமிழீழம் தான். போடும் தடைகள் தான் அது தான் எழுது.